பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி இன்று தமிழ்நாடு வருகை. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். மெரினா கடற்கரையில் கலைஞர் நினைவிடம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். விளவங்கோடு தொகுதி காலியாக உள்ளது. தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக சட்டப்பேரவை செயலர் கடிதம். கீழடி அகழாய்வு தொடர்பான அறிக்கையை 9 மாதங்களில் வெளியிட வேண்டும். மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த ஜி.கே. வாசனை மூப்பனாரின் ஆன்மா கூட மன்னிக்காது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை. வடலூருக்கு பதில் சென்னையில் வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைக்கலாம். பாமக தலைவர் அன்புமணி கருத்து. பரந்தூர் மக்களின் கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தல். சிங்கங்களுக்கு அக்பர் சீதா என்ற பெயர் வைத்த IFS அதிகாரி பணியிடை நீக்கம். திரிபுரா அரசு நடவடிக்கை. விலங்குகள் பற்றி பயில பிரத்யேக பல்கலைக்கழகம் விரைவில் அமைக்கப்படும். ஆனந்த் அம்பானி அறிவிப்பு. ஞானவாபி மசூதி நிலவறை பூஜைக்கு தடையில்லை. அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவு. 2019 பெற்ற வெற்றியை பாஜகவால் மீண்டும் அடைய முடியாது. காங்கிரஸ் கட்சியின் சசிதரூர் கருத்து. சத்திய பாதையை மீறாததால் சிறை தண்டனை அனுபவிக்கிறார் சிசோடியா. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உருக்கம். கேப்டன் மார்வல் பட நடிகர் கெனத் மிச்சல் மரணம். ரசிகர்கள் அதிர்ச்சி. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்ற இந்திய அணி. விராட் கோலி பாராட்டு. தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட மேலும் அதிகரிக்கும். வானிலை மையம் எச்சரிக்கை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.